அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, போஷன் ட்ராக்கரில் வந்திருக்கிற புதிய அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ப்ளே ஸ்டோரில் போய் போஷன் ட்ராக்கர் கொடுத்தீங்கனாக்க உங்களுக்கு வந்து அப்டேட்டுன்னு இருக்கும். அப்டேட் ஆன பிறகு நீங்கள் போஷன் ட்ராக்கர் ஓப்பன் பண்ணி மோருன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கனாக்க எந்த அப்டேட்டில் இருக்கீங்கன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கும். இப்போ பாருங்கள், வெர்ஷன் 22.5ன்னு இருக்குது. நீங்களும் அப்டேட் பண்ணிவிட்டு இந்த வெர்ஷனில் தான் இருக்கீங்களான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம டெய்லி ட்ராக்கிங் பார்க்க போகிறோம். டெய்லி ட்ராக்கிங்கில் என்ன அப்டேட் வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து இப்போ நமக்கு லோட் ஆகி ஓப்பன் ஆகட்டும். முன்ன வந்து நம்ம போஷன் ட்ராக்கர் டெய்லி ட்ராக்கிங் வந்து ஓப்பன் கொடுத்ததுமே நமக்கு ஓப்பன் க்ளோஸ் இந்த ரெண்டு மட்டும்தான் காமிக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், எக்ஸ்ட்ரா மேலே வந்து ஒரு பாக்ஸ் இருக்குது, ஒரு பூ மாதிரி இருக்குது பாருங்களா. அது வந்து லொக்கேஷன் சிம்பிள். இந்த லொக்கேஷனில் வந்து நம்ம அங்கன்வாடி சென்டர் செட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம அங்கன்வாடி சென்டரில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த லொக்கேஷன்லாம் காமிக்குது. நம்ம அங்கன்வாடி சென்டரில் இருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கோம்னு சொல்லிட்டு அதிலே காமிக்குது. இப்போ நம்ம அங்கன்வாடி சென்டரில் இல்லை அப்படின்னா எந்த காரணத்துக்காக நம்ம இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐ ஆம் ஆன் லீவ், ஒன்று வந்து நம்ம லீவாக இருக்கலாம், அல்லது ஐ ஆம் ஆன் அஃபிஷியல் டியூட்டி, அதுவும் இல்லைனாக்கா I am on additional charge, இல்லைனா network unavailable at the Anganwadi centre. இந்த நாலு ஆப்ஷன் அங்கே வந்து ஷோ ஆகுது. இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ நம்ம அங்கன்வாடி சென்டரில் இருந்தமாக்க நமக்கு வந்து இந்த ஆப்ஷன் நமக்கு வந்து காமிக்காது. இப்போ நம்ம வந்து அங்கன்வாடி சென்டரில் இல்லை, வெளியிலேருந்து தான் நான் வந்து இதை பதிவு பண்ணுறோம். அதனால் இது வந்து அங்கன்வாடி சென்டரில் நீங்கள் இல்லை, எவ்வளோ டிஸ்டன்ஸில் அங்கன்வாடி சென்டருக்கும் உங்களுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுவும் வந்து அங்கே காமிச்சிருது. இப்போ வந்து நம்ம லீவாக இருந்தால் ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை அஃபிஷியல் டியூட்டியாக இருந்தால் செகண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து இன்சார்ஜ் பார்க்குற சென்டராக இருந்தால் மூணாவதாக இருக்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை எனக்கு வந்து சென்டரில் வந்து டவர் இல்லை, நெட்வொர்க் ப்ராப்ளம் அப்படின்னா நாலாவதாக இருக்கிற ஆப்ஷன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம செலக்ட் பண்ண பிறகு தான் ஓப்பன் க்ளோஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அது கைடாகி இருக்குது. நம்ம இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ண பிறகு தான் அது வந்து நமக்கு வந்து பதிவு பண்ணுற மாதிரி நமக்கு வந்து ஷோ ஆகும். இப்போ வந்து நான் வந்து network unavailable at the Anganwadi centre இதை வந்து செலக்ட் பண்ணுறேன். இதை நம்ம செலக்ட் பண்ண பிறகு அந்த ஓப்பன் க்ளோஸுங்கிறது கைடாகி இருக்குது இல்லைங்களா, அது வந்து நமக்கு பதிவு பண்ணுற மாதிரி வந்துடும். நீங்கள் வந்து எந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணுறீங்களோ அதை பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து network unavailable at the Anganwadi centre இதை செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் ஓப்பன் கொடுக்குறேன். நீங்கள் லீவாக இருந்துச்சுன்னா லீவுன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை இன்சார்ஜ் பார்க்குற சென்டராக இருந்தால் இன்சார்ஜ் அந்த செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஓப்பன் பதிவு பண்ணிடலாம். இது வந்து நமக்கு இப்போ புதுசாக வந்திருக்கிற அப்டேட்டில் இருக்குது. முன்னே வந்து நமக்கு அது இல்லை, ஓப்பன் க்ளோஸ் அந்த மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா இந்த அப்டேட்டில் இது வந்திருக்கு. இப்போ நம்ம ஓப்பன் பதிவு பண்ணிடலாம். ஓப்பன் பதிவு பண்ண பிறகு அடுத்து என்ன புதுசாக வந்திருக்குன்னு பாருங்கள். சில்ட்ரன்ஸ் குரூப் ஃபோட்டோ. முன்னே வந்து ஃபோட்டோ கேப்சர்னு இருந்துச்சு, இப்போ சில்ட்ரன்ஸ் குரூப் ஃபோட்டோன்னு இருக்குது. இப்போ சில்ட்ரன்ஸ் குரூப் ஃபோட்டோ நம்ம எடுத்த பிறகு தான் அட்டனன்ஸும் மார்னிங் ஸ்நாக்ஸும் பதிவு பண்ண முடியும் அப்படின்றதும் கீழே இருக்குது. முன்னே வந்து நம்ம குரூப் ஃபோட்டோ இந்த ஃபோட்டோ கேப்சர் பண்ணாமல் கூட அதை பண்ணணும். ஆனால் இப்போ சில்ட்ரன்ஸ் குரூப் ஃபோட்டோ எடுத்த பிறகு தான் அட்டனன்ஸும் மார்னிங் ஸ்நாக்ஸும் நம்ம பதிவு பண்ண முடியும். குரூப் ஃபோட்டோ எப்படி எடுக்கணும்னு பாருங்கள். ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கும் நம்ம வந்து மறைக்காமல் இருக்கணும். இப்போ முன்னாடி இருக்கிற குழந்தைங்க வந்து பின்னாடி இருக்கிற குழந்தைய மறைக்கக்கூடாது. ஒவ்வொரு குழந்தையும் தனித்தனியாக அவங்களோட தலை தனியாக, ஒவ்வொரு குழந்தையோட தலையும் தனித்தனியாக தெரியணும் நமக்கு. அவங்களோட ஃபேஸு, கண் இமை எல்லாமே வந்து கரெக்டாக எல்லா குழந்தைங்களோடதும் நமக்கு வந்து அந்த ஃபோட்டோ கேப்சரில் தெரிஞ்சாதான் ஃபோட்டோ கேப்சர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முன்னாடி இருக்கிற குழந்தையும் பின்னாடி இருக்கிற குழந்தையும் மறைக்கக்கூடாது. அந்த ஷேடோ நிழல் தெரியக்கூடாது. ஃபோட்டோவில் வந்து குழந்தைக்கு கண்ணை மறைக்கிற மாதிரி நிழல் தெரியாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து என்ன பார்க்க போகிறோன்னாக்க, இப்போ வந்து நம்ம மாற்றுத்திறனாளி குழந்தை இருப்பாங்க இல்லைங்களா, அது வந்து நமக்கு இவ்வளோ நாளாக நமக்கு வந்து தனியாக ஒரு ஆப்ஷன் வரல. ஆனால் இந்த அப்டேட்டில் அது வந்திருக்கு. இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு ஒரு 3 to 6 ஒரு குழந்தை மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அப்படின்னா, இப்போ அவங்க வந்து நம்ம புதுசாக பதிவு பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எப்பயும் பதிவு பண்ணுற மாதிரி first name of the children, அந்த லாங்குவேஜு, ஆதார் நம்பரு, அப்புறம் சில்ட்ரன்ஸோட டேட் ஆஃப் பர்த்து, சில்ட்ரன் வந்து மேலா ஃபீமேலா, அங்கன்வாடி சென்டருக்கு வராங்களா, அப்பா பேர், அம்மா பேர், ஃபோன் நம்பரு, அவங்க வந்து எந்த கேட்டகிரி, அடுத்தது வந்து அவங்க பர்மனெண்ட்டாக டெம்பரவரியாக, இது வரைக்கும் வந்து நமக்கு எப்பயும் போல் இருக்குது. அடுத்தது லாஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள், அதுதான் வந்து புதுசாக வந்திருக்கு. அந்த குழந்தை வந்து மாற்றுத்திறனாளியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம மாற்றுத்திறனாளியாக இருந்தால் எஸ்ன்னு கொடுக்கணும். இல்லை மாற்றுத்திறனாளி இல்லை அப்படின்னாக்கா நம்ம நோன்னு கொடுத்து சப்மிட் கொடுக்கணும். இப்போ எஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை மாற்றுத்திறனாளி தான் அப்படின்னா அந்த மாற்றுத்திறனாளி எந்த வகையான மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதில் பாருங்கள், அதில் வந்து இந்த குழந்தை வந்து நடக்க முடியாதா, இல்லை வந்து மென்டல் இது ஏதாவதா, இல்லை வந்து பார்க்க முடியாதா, பேச்சு திறன் இல்லையா, கேட்கும் திறன் இல்லையா, அதில் வந்து எந்த வகையை அந்த குழந்தை வந்து மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ ஏதாவது ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தாக்கா அவங்க எந்த வகை அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் அந்த குழந்தையால கேட்க முடியாதா அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிட்டோமா. அடுத்தது பாருங்கள், UDID நம்பர்னு கேட்குது இல்லையா, அதுக்கு வந்து அவங்க வந்து அந்த குழந்தையோட மாற்றுத்திறனாளிக்கு ஒரு அட்டை வச்சுருப்பாங்க. அந்த கார்டில் வந்து ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வந்து நம்ம இங்கே பதிவு பண்ணணும். பதிவு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துடணும். சரிங்களா? இப்போ மேலே நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், அந்த அதில் தான் வந்து நமக்கு இப்போ புதிய அப்டேட்டில் இந்த மாற்றம் வந்திருக்கு. அந்த குழந்தை வந்து எந்த வகையான மாற்றுத்திறனாளின்னு பதிவு பண்ணிவிட்டு அந்த நம்பர் அவங்க வந்து வச்சுருப்பாங்க, ஒரு கார்டு வச்சுருப்பாங்க. அந்த கார்டில் வந்து அவங்க எத்தனை பர்சன்ட் மாற்றுத்திறனாளின்னு போட்டுட்டு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க அந்த கார்டில். அந்த கார்டோட நம்பர் வந்து நம்ம இங்கே பதிவு பண்ணிடணும். பதிவு பண்ணிட்ட பிறகு தான் நம்ம சப்மிட் கொடுக்கணும். இது வந்து இப்போ வந்திருக்கிற புதிய அப்டேட்டில் இருக்குது. அடுத்தது என்ன புதுசாக வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வந்து நம்ம வந்து ஈவெண்ட் வந்து பதிவு பண்ணுவோம் இல்லைங்களா. ஈவெண்ட் வந்து எப்பயுமே வந்து CBE VHSND பதிவு பண்ணுவீங்களா. CBEயில் நமக்கு வந்து எந்த புதுசாக எதுவுமே வரல. இப்போ VHSNDயில் என்ன புதுசாக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். VHSND வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணதுமே நமக்கு வந்து முன்ன வந்து அப்படியே வந்து எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அந்த நம்பர் மட்டும் கேட்கும். நம்ம அப்படியே கொடுத்து சப்மிட் கொடுத்துருவோம். ஆனால் இப்போ பாருங்கள், புதுசாக வந்து எப்படி வந்திருக்கு, ஒரு பாக்ஸ் போட்டு இந்த மாதிரி வந்திருக்கு இல்லையா. இப்போ வந்து இதில் ஆட் VHN டீட்டெயில்ஸ்னு இருக்குது இல்லைங்களா, அதை கொடுக்கலாம். இதை கொடுத்து என்ன புதுசாக வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம டேட் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம வந்து என்னைக்கு டேட்டில் வந்து நம்ம பதிவு பண்ணுறோமோ அந்த டேட் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து 10ஆம் தேதி செலக்ட் பண்ணுறேன். 10ஆம் தேதி VHND நான் முடிச்சிட்டேன். ஆனால் இதில் வந்து பதிவு பண்ணலை. இப்போ வந்து அதை நான் பதிவு பண்ணுறேன். இப்போ இதில் வந்து யார் யார் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டிசிபேட் இருக்குது. அடுத்தது VHSND ஆக்டிவிட்டீஸ்னு இருக்குது. இப்போ இதில் வந்து யார் யார் கலந்துக்கிட்டாங்க பாருங்கள். AWW anganwadi worker, anganwadi helper, அடுத்தது AN mother, ICDS supervisor, CDPO, ASHA, MPW, DPO, others. இதில் வந்து யார் யார் கலந்துக்கிட்டாங்களோ அதை நம்ம டச் பண்ண டச் பண்ண அந்த கலர் வந்து நமக்கு வந்து ரெட் கலரில் வந்து நமக்கு வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த கலர் வந்து நம்ம எது எது செலக்ட் பண்ணுறோமோ நம்ம வந்து அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து நான் வந்து anganwadi worker, anganwadi helper, others இதை கொடுத்துருக்கேன். இதை நம்ம வந்து டச் பண்ண பிறகு அடுத்தது வந்து கீழே பாருங்கள், பெனிஃபிஷரி வந்து யார் யார் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்கன்னு அப்படின்னு காமிக்குது. கர்ப்பிணிகள் யாராவது கலந்துருந்தாங்கன்னா அதில் எத்தனை பேருன்னு சொல்லிட்டு அங்கே நம்பர் வந்து நம்ம போட்டுக்கணும். இப்போ நான் வந்து ஒரு 2 பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு போடுறேன். அடுத்தது பாலூட்டும் தாய்மார்கள், அதில் வந்து யாராவது கலந்துருந்தாங்கன்னா அங்கே நம்பர் போடுங்க. அடுத்தது சில்ட்ரன்ஸ் எத்தனை பேர் இருந்தாங்க. அடுத்தது வந்து வளரிளம் பெண்கள் அடலசன்ட் கேர்ள்ஸ் இருந்தாங்களா. அடுத்தது வந்து மதர் சில்ட்ரன், நம்ம குழந்தைங்களோட பெற்றோர்கள் வருவாங்க இல்லைங்களா, அவங்க இதை வந்துக்கிட்டாங்களா. அடுத்தது கார்டியன் வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து நம்ம நம்பர் போட்டுக்கணும். இப்போ நம்ம நம்பர் போட்ட பிறகு அடுத்தது என்ன வருதுன்னு பாருங்கள். இப்போ வந்து அடுத்தது பாருங்கள், தடுப்பூசி போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. இங்கே வந்து யார் யாருக்கும் அந்த தடுப்பூசி போட்டாங்க, கர்ப்பிணிகளுக்கு போட்டாங்களா இல்லை பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைங்கள் யாருக்கு வந்து தடுப்பூசி போட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கே காமிக்குது. நம்ம வந்து VHN கலந்துருந்தாங்கன்னா தான் தடுப்பூசி போடுவாங்க. அடுத்தது வந்து சப்ளிமெண்ட் வந்து நம்ம வந்து அயன் டேப்லெட் கொடுத்தோமா, விட்டமின் ஏ கொடுத்தோமா, அடுத்தது அல்ஃபன்டோல் டேப்லெட் கொடுத்தோமா, கால்சியம் இதெல்லாம் கொடுத்தோமான்னு சொல்லிட்டு அங்கே பாக்ஸ் இருக்குது. அடுத்தது டெஸ்டிங் செக்கப்ஸ், நம்ம வந்து ஹெச்பி டெஸ்ட் எடுத்தாங்களா இல்லை பிளட் சுகர் டெஸ்ட் எடுத்தாங்களா, ANC test எடுத்தாங்களான்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு 3 பாக்ஸ் காமிக்குது. அடுத்தது வந்து க்ரோத் மானிட்டரிங், அன்னைக்கு வந்து நமக்கு ஹைட் வெயிட் யாருக்காவது பதிவு பண்ணணுமா, கர்ப்பிணிகளுக்கு, சில்ட்ரன்ஸ்க்கு இல்லை அடலட்ஸ் கேர்ள்ஸ்க்கு யாருக்காவது வந்து நம்ம வந்து அன்றைக்கி வந்து ஹைட் வெயிட் பதிவு பண்ணணுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அடுத்தது பாருங்கள், கவுன்சிலிங், அன்னைக்கு வந்து நம்ம யாருக்காவது கவுன்சிலிங் கொடுத்தோமா, வந்து தடுப்பூசி பற்றியோ இல்லை விட்டமின் ஏ பற்றியோ இல்லை ஃபுட் பற்றியோ ஏதாவது நம்ம வந்து கவுன்சிலிங் கொடுத்தோமான்னு சொல்லிட்டு அடுத்தது 3 ஒரு பாக்ஸ் இருக்குது. அடுத்தது THR வந்து அன்றைக்கி யாராவது கொடுத்தோமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் THR. அதில் வந்து அன்றைக்கி யாருக்காவது THR வந்து நமக்கு கொடுத்தோமா, இணை உணவு ஏஎன்சிக்கோ கர்ப்பிணிகளுக்கு பாலூட்டும் தாய்மார்களுக்கு யாராவது நம்ம கொடுத்துருந்தோமாங்க, அன்றைக்கி வந்து எத்தனை பேர்த்துக்கு கொடுத்தோன்னு சொல்லிட்டு அங்கே வந்து நம்பர் போட்டுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து எதுவுமே போடாமல் இருந்தோமா நமக்கு வந்து இது வந்து பதிவு ஆகாது. இப்போ பாருங்கள், நம்ம கலந்துக்கிட்டவங்களுக்கு மட்டும் நம்ம நம்பர் போட்டுட்டு பதிவு பண்ணி பார்க்கலாம், பதிவாகுதான்னு பார்க்கலாம். இப்போ அயன் டேப்லெட்டு 1, விட்டமின் ஏ கொடுக்கல, அடுத்தது அல்ஃபன்டோல் 2 கொடுத்துருக்கேன். அடுத்தது வந்து நம்ம எது எது செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது கவுன்சிலிங்கில் இருக்குது இல்லைங்களா, அது எதுவுமே கொடுக்கல. அடுத்தது க்ரோத் மானிட்டரிங் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 2 கொடுத்துருக்கேன்.
அடுத்தது வந்து கவுன்சிலிங்கில் வந்து ஃபுட்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். அடுத்தது THR வந்து ஏஎன்சிக்கு 2, பாலூட்டும் தாய்மார்களுக்கு 1, சில்ட்ரன்ஸ்க்கு 1 கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நம்ம ப்ரொசீட் கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து பதிவாகலை. ஏன் பதிவாகலைன்னா இப்போ நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா, மீதி பாக்ஸ் எல்லாம் எம்டியாக இருக்கு இல்லைங்களா, அதனால தான் வந்து நமக்கு அங்கே பதிவாகலை. எல்லா பாக்ஸுமே வந்து ஃபில் பண்ண சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம கலந்துக்கிட்டவங்களுக்கு எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறோம் இல்லையா. இப்போ எதுவுமே இல்லாத பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கெலாம் வந்து நம்ம 0ன்னு கொடுத்துடலாம். ஏன்னா எல்லா பாக்ஸுமே ஃபில் பண்ணமா தான் நம்ம வந்து சப்மிட் பண்ண முடியும். இப்போ இதுக்கு எல்லாமே வந்து நம்ம வந்து 0 போட்டுக்கலாம். எல்லாமே 0ன்னு கொடுத்துட்டு இப்போ வந்து ப்ரொசீட் கொடுத்தமாக்க நமக்கு வந்து அடுத்தது போகும். பாருங்கள், எல்லா பாக்ஸ்லேயுமே இப்போ வந்து ஃபில் பண்ணியாச்சு. இந்த மாதிரி எல்லா பாக்ஸுமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணிடுங்க. எதுவுமே இல்லைன்னா அங்கே வந்து 0 கொடுத்துருங்க. இப்போ வந்து ப்ரொசீட் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன வருதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம என்னென்ன செலக்ட் பண்ணமோ அது எல்லாமே இங்கே பாருங்கள் ஷோ ஆகுது. டோட்டல் பெனிஃபிஷரி வந்து 49 பேர். அதில் வந்து தடுப்பூசி நம்ம யாருக்கும் பதிவு பண்ணலை. டெஸ்டிங் செக்கப்பும் 0ன்னு இருக்குது. நம்ம எது எதுக்கு 0 கொடுத்தோம், எது எதுக்கு நம்பர் போட்டோன்னா அந்த டோட்டலாக இங்கே காமிக்கும். நம்ம ஓகே பார்த்துட்டு ஓகேனா சப்மிட் கொடுக்கலாம். இல்லைனா கேன்சல் கொடுத்துட்டு வேறு ஏதாவது இன்னும் கொஞ்சம் சேர்த்தணும் அப்படின்னாக்கா 2ன்னு இருக்கிறத 3 பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லி அதை ஏதாவது மாற்றணுன்னா மாற்றலாம். இல்லை அதை ஓகே தான் கரெக்ட் அப்படின்னாக்கா வந்து நம்ம சப்மிட் கொடுத்துக்கலாம். நம்ம சப்மிட் கொடுத்த பிறகு ரெக்கார்டு ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இப்போ வந்து நம்ம VHSNDயில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து எந்த டேட்டில் பதிவு பண்ணணும்னு இருக்குது. அதுக்கு கீழே அங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்குது பார்த்தீங்களா. யார் யார் கலந்துக்கிட்டாங்க, அங்கே வந்து தடுப்பூசி போட்டோமா, சப்ளிமெண்ட் நியூட்ரிஷன் கொடுத்தோமா, க்ரோத் மானிட்டரிங் பார்த்தோமா, கவுன்சிலிங் கொடுத்தோமா, அது எல்லாமே இருக்குது. அது லாஸ்ட்டாக பாருங்கள், எடிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நம்ம வந்து இதில் எடிட் பண்ணி மறுபடியும் போய் ஏதாவது சேஞ்ச் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம எது எதுக்கு 0 கொடுத்தோம், எது எதுக்கு வந்து 1 கொடுத்தோம், எது எதுக்கு 2 கொடுத்தோம், அந்த நம்பர்ஸ் எல்லாமே இங்கே வந்து நமக்கு காமிக்கும். இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இது ஓகேனா அப்படியே விட்டுடலாம். இல்லை இதை எடிட் பண்ணி நம்ம ஏதாவது சேஞ்ச் பண்ணோன்னாக்க மறுபடியும் இதில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம முன்ன AW anganwadi worker, anganwadi helper, ANM mother, others மட்டும்தான் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து சிடிபோ கலந்துக்கிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது நம்ம புதுசாக கலந்துக்கிட்டாங்க, அதை வந்து நம்ம மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோமா, இப்போ அந்த எடிட் ஆப்ஷன் கொடுத்து இப்போ பாருங்கள் நான் சிடிபோன்னு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி எடிட் ஆப்ஷன் கொடுத்து நம்ம வந்து மறுபடியும் நெக்ஸ்ட் கொடுத்து நம்ம என்ன டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணணுமோ நம்ம ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் சப்மிட் கொடுத்துக்கலாம். இதுதான் இப்போ வந்து VHSNDயில் புதுசாக வந்திருக்கிற அப்டேட்டு. முன்னே வந்து நமக்கு இது மாதிரி வரல, ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து புதுசாக வந்திருக்கு. நீங்களும் வந்து VHSND பதிவு பண்ணும்போது இதெல்லாமே கரெக்டாக பதிவு பண்ணுங்கள். எடிட் ஆப்ஷன் பயன்படுத்தியும் நம்ம வந்து மறுபடியும் பதிவு பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம், அங்கன்வாடி சென்டர் ஓப்பன் பண்ணுறதுல ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அடுத்தது வந்து VHSND பதிவு பண்ணுறதுல ஒரு அப்டேட் இருக்குது. அடுத்தது வந்து ஃபோட்டோ கேப்சரில் ஒரு அப்டேட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மாற்றுத்திறனாளி பதிவு பண்ணுறதுல எப்படி பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த அப்டேட் இருக்குது. இது எல்லாமே வெர்ஷன் 22.5 வந்திருக்க புதிய அப்டேட்டு. நீங்கள் 22.5 இருக்கீங்களான்னு பார்த்துட்டு இந்த அப்டேட் எல்லாமே நீங்கள் வந்து பாருங்கள். நம்ம ஏதாவது டவுட் இருந்துச்சுனாக்க நீங்கள் வந்து கேளுங்க. மீதி வந்து நம்ம எல்லாமே எப்பயும் பதிவு பண்ணுறது தான். நம்ம வந்து THR பதிவு பண்ணுறது, ஆக்டிவிட்டி, ECC learning இது எல்லாமே எந்த மாற்றமும் இல்லை. அது எல்லாமே நம்ம எப்பயும் போல் பதிவு பண்ணியிருக்கிறது தான். இங்கே சில்ட்ரன்ஸ் குரூப் ஃபோட்டோ கேப்சர் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்ட்ரென்த் எவ்வளவோ அவ்வளோ குழந்தைங்களும் வர வச்சு ஃபோட்டோ கேப்சர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நீங்கள் எத்தனை ஃபோட்டோ குழந்தைங்கள இருக்குன்னு கேப்சர் ஆகுதோ அத்தனை குழந்தைங்களுக்கு தான் மார்னிங் ஸ்நாக்ஸும் அட்டண்டன்ஸும் பதிவு பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லா ஸ்ட்ரென்த்தும் வர மாதிரி பார்த்துக்கோங்க. எத்தனை குழந்தைங்க ஃபோட்டோவில் கேப்சர் ஆகுதோ அத்தனை குழந்தைங்களுக்கு தான் மார்னிங் ஸ்நாக்ஸும் அட்டண்டன்ஸும் நம்ம பதிவு பண்ண முடியும்னு மறந்துடாதீங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் எல்லா குழந்தைங்களும் வர வைக்க ட்ரை பண்ணுங்கள். நன்றி.